ஏன்பா வேண்டான்ற? நீ மட்டும் வச்சிருக்கல்ல. ஆ, பதினோராம் வகுப்பு படிக்குது. ஓகே, அண்ணன் பொண்ணு. ஓகே. என்னுடைய நல்ல நல்ல ஃபோட்டோ எல்லாம் செல்ல போயிருச்சா? செல்ல போயிருச்சா? நீ கூகுளில் இதில் சேவ் பண்ணி வைக்க வேண்டியதானே? இமெயில் ஐடியில் மெயில் ஐடியில் சேவ் பண்ணி வைக்க வேண்டியதானே நீ? ஃபோன் நம்பரு, ஃபோட்டோஸு எல்லாமே வந்து எதுவுமே இல்லையா? பழைய ஃபோட்டோஸே எதுவுமே இல்லையா செல்லில்? பெயர் நந்திதா. சரி, நான் என்ன சொல்கிறேன்னா, உனக்கு கூகுளில் சேவ் பண்ணி வைக்க வேண்டியதானே? எதுவுமே இல்லையா உனக்கு? பழைய இதில் மெமரி கார்டில், பழைய இதுலலாம் வந்து மெமரி கார்டு இருந்தது, அதுலலாம் வச்சுருப்பிய. என்னுடைய நல்ல ஃபோட்டோ எல்லாம் செல்லில் போயிடுச்சு, பழைய செல்லில். நான் தம்பி பொண்ணு பெயர் தமிழ் யாழினியா? ஓ, ஓகே, சூப்பர் பேர்ப்பா, தமிழ் யாழினி. அது அண்ணன் பொண்ணு, பதினோராவது வகுப்பு படிக்குது, பெயர் நந்திதா. Super super. தம்பி தம்பி பொண்ணு வந்து உங்களுக்கு கூட பிறந்தவங்க எத்தனை பேர் தியாகராஜன்? சொல்லுங்கள், நான் அன்றைக்கி மறந்துட்டேன். அண்ணன் ஒன்று, தம்பி ஒன்று, நீங்கள் மூணு பேரா? உங்களுக்கு காலையில் வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டேன் மார்னிங், அதுதான் என்னுடைய நம்பர். ஓகே ஓகே. இல்லை, எனக்கு உன்னோட ஃபோட்டோ வேணும் எனக்கு. அது எப்படி நீ எடுப்பியோ எனக்கு தெரியாது. மாமா கேட்குறேன், எடுப்பியோ எனக்கு தெரியாது. நல்ல ஃபோட்டோ எனக்கு வேணும். பழசா இருந்தாலும் பரவாயில்ல, இப்போத்தி எடுத்த ஃபோட்டோலாம் இருந்தாலும் பரவாயில்ல. ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம், இப்போ கேட்கும் இப்போ கேட்கும். முதல்ல சவுண்டு வரல, இப்போ வரும் பார். பழைய ஃபோட்டோ வந்தாலும் பரவாயில்ல, புது ஃபோட்டோ வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அமுச்சு விடு எனக்கு வாட்ஸ்அப்பில். இப்போ சவுண்டு வருது இல்லை, ஓகே தானே? இப்போ பாரு. தமிழ் யாழி நல்ல பேர் தியாகராஜன். இங்கேயும் வந்து இனியன் பேர். சின்ன சின்னவன் பேர் இனியன், பெரிய பெரியவன் பேர் எழிலன், எழிலன் இனியன். அதனால் எல்லாமே தமிழ் பேர் தான் இருக்கும் என் குடும்பத்தில் எல்லாருக்கும். ஓகே ஓகே, தேடி பார்த்துட்டு உங்ககிட்ட சொல்கிறேன். ஓகே, இப்போது ஏதோ சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். என்ன சொல்லணும்னு நினச்சேன்?
எத்தனை வேளை சாப்பாடு சாப்பிட்ற நீ? டீயே சாப்பிட்றேன்னு நான் கேள்விப்பட்டேன். எத்தனை வேளை சாப்பாடு சாப்பிட்ற நீ சொல்லு பார்க்கலாம். காலையில் டிஃபன் சாப்பிடுவியா? மதியானம் லஞ்சு? ம் மதியானம் லஞ்சு? ஏ அஞ்சு பேரா? ஏ நான் இது நீ சொல்லவே இல்லையே. அஞ்சு பேருமே ஆனா? ஏ சூப்பர்ப்பா, பெரிய விஷயம். அப்போ நான் உனக்கு அண்ணன், ரெண்டாவது நீயா? இப்போ எத்தனை பேர்? இப்போ எல்லாமே ஒன்றா தான் இருக்கீங்களா? தியாகராஜன் எல்லாமே ஒன்றா இருக்கீங்களா? அஞ்சு பேருமே ஆண். இப்போ அப்பா எங்கே வேலைக்கு போகிறாரா? ஓ ஓகே ஓகே ஓகே. சரி, இப்போ ஏ இப்போ ஃபோன் பண்ணால் எந்த காலில் இப்போ இப்போ பண்ணால் எதில் நீ எடுப்ப? இப்போ சவுண்டு வருகிறது. ஆமாப்பா, ஒரு ஃபோன் கால் வந்தது, அதனால் மியூட் பண்ணிட்டு போயிட்டேன்.